நான் கூப்பிட்டு வரல, நீ போய் கூப்பிடு.
அப்பா, எங்க அண்ணன் நீ கூப்பிட்டும் வரல,
வரலாமா?
நான் கூப்பிட்டு வரல.
இந்த வேலைக்கார நாயை கூப்பிட்டும் வரல.
ஆ
இப்ப நான் போய் கூப்பிடுறேன் பாரு. இப்போ
கூப்பிடு.
உனக்கு ஏமா?
அண்ணா அண்ணா அண்ணா
அடித்தன் பாடி சீமையிலே பாடி தேரோடும் நான் பாடும் நேரமதி
டேய் டேய் போமா. நான் போடு.
வாக்கர் போறியா?
எஜமா எஜமா எஜமா
ஏய்
என்னங்க
என்ன
கோடி ரூபாய் கொட்டி வீடு கட்டி வைக்கிறோம்?
கோடி ரூபாய் கொடுத்து வீடு கட்டி வைக்கிறோம்.
ஏன் சின்ன வச்சு வீடு கட்டுறதுல தெரியுமா? சின்ன வச்சு வீடு கட்டினா தெருவுல போற நாயெல்லாம் சின்ன மேல உக்காந்துக்கிட்டு
நாயா
பாத்தியாடா?
உக்காந்துக்கிடு.
எப்ப பாரு லொல்லு லொல்லுன்னா எப்படி அந்த வீட்டுல குடும்பம் பண்ண முடியும்?
அதனால ஓஹோ நாய் வந்திருக்குது.
அதனால சின்ன வச்சு வீடு கட்டுறது இல்லை. என்ன நாயா?
நாய் நாய்.
நாயா?
ஐயோ,
எத்தனை நாய் தெரியுமா?
எத்தனை நாய்?
2 கடா நாய், ஒரு போட்ட நாய்.
என்னங்க இந்த மீனா வாய் செத்த பொண்ணு.
சொல்றான் பாரு.
ஒரு நாய் நம்பி நான் உச்சா போயிடுவேன்.
அது மட்டும் கிடையாது, ஒரு கிழவ நாய், ஒரு மண்ட நாய், ஒரு பொட்டை நாய், 3 நாய் வந்துக்குது.
ஆ
ஆமா,
ஆஹா, இப்ப நான் என்ன செய்யணும்?
அந்த 3 நாயும் தொடப்பு தலையோ முறத்தாலையோ எடுத்து அடித்து துரத்திட்டு வந்துடுது.
மூணு நாயும் எப்ப அந்த நாயை நான் அடிக்க போய் அந்த சொறி நாயை சூத்த பூச்சி கட்டிட்டா நாய் என்ன படுத்து நான் போக மாட்டேன்.
ஏய்
உனக்காக பஞ்சில படுத்துன்னு காத்துன்னு இருக்கிறேன் ராஜா.
காத்திருக்கிற
நீ சீக்கிரமா நாயை அடிச்சு துரத்திட்டா வீடு வந்து சார் பால் காய வைக்கிற கொடுக்குற கட்டியா.
முதல்ல அந்த வேலை செய்.
ஐயா வணக்கம்.
நீயா?
நானே தான்.
ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
ஆ,
நீ எதுக்கு வந்தீங்க?
நான் மட்டும் வரல, உங்க அப்பா வந்துக்கிறாரு.
அப்பாவா?
ஆமா,
அவர் ஏன்டா வந்தாரு?
எங்கடா?
அது மட்டும் இல்ல, கூட உன் தங்கச்சியும் வந்துருக்குது.
என் தங்கச்சியா?
ஆமா, எதுக்கு தெரியுமா வந்துக்கிறாரு?
எங்கடா இருக்காங்க அவங்க? எதுக்கு?
நீ ஷிஃப்ட் பாத்துக்கிற ஒரு ஓட்டி பாத்துக்கு வந்துக்கிறாரு. இப்போ பாரு, நீ தான்
டேய், புத்திக்குதா உனக்கு? அறிவுக்குதானா? அறிவு கட்டவனே, இங்க வரலாமா? ஏண்டா வரலாமா? நாங்க கோவை தாசி வீட்டுக்கு வந்துருக்கீங்க, நாட்டு மக்களை பார்த்தாங்களா காரி மூஞ்சி மேல தூங்க மாட்டாங்க. ராஜா வாடா போலாம் அரை மணிக்கு.
அழைச்சி போது நிறுத்தி.
டேய் என்ன?
அப்பா, தந்தை என்று உனக்கு மரியாதை கொடுக்கிறேன்,
ஆ
பெத்த தந்து
வராத இடத்துக்கு நீ வந்திருக்கிற என்ன?
ஆ
அதனால சொல்றேன், வந்தவை பார்த்து போனா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது.
ஆ ஆ டேய், அவ யாரா? தேவடியா, தாசி, வேசி, விபச்சாரிடா, பச்சை தேவடியாடா. டேய், நாட்டு மக்கள் பார்த்தா காரி மூஞ்சி மேல தூக்குவாங்களா? வரும் காலத்திலே இந்த நாட்டுக்கே மன்னராக்க போகிற. அது பெரும்பதி நாட்டு மக்களை ஒத்துக்குவாங்களா? வாடா போ.
ஏய், போக முடியுமா முடியாதா?
போக முடியாதா?
அட போட பாடுசு.
நம்ம அடிக்கிறா மாமா.
அடிக்கிறான வாங்கிக்க, நான் என்ன பண்ணிட்டான்?
நீ போம்மா.
நீ கிளம்பு.
அண்ணா அண்ணா வாங்க அண்ணா, வீட்டுக்கு போலாம்.
தங்கச்சி என்னம்மா? என்ன தங்கச்சி?
உனக்காக அண்ணி அழுது கொண்டே இருக்கிறாங்க. அண்ணா, அவ யாருடா? அவ கேவலம் ஒரு தாசி, விபச்சார நாயி, மானங்கெட்ட 1ஆம் நம்பர் லோப்பர் தெவிடியா.
தங்கச்சி, நீ யார்?
அண்ணா யார்?
ஒரு அரண்மனை பிறந்தவன் நீ.
ஆமா,
படிச்சிருக்கிற, பட்டு படித்திருக்கிற, வராத இடத்துக்கு நீ வந்துக்கிற. தங்கச்சி என்னால தான் வந்திருக்கிற.
யாரால வந்தோம் நாங்க? உங்களால தானே வந்தோம்.
தங்கச்சி ஒரு மரியாதை கொடுக்குறேன். போக முடியுமா முடியாதா?
நீங்க வந்தா அந்த இடத்த விட்டு நம்ம 3 பேரும் ஒன்னா போயிடலாம்.
போலாம்.
அது மட்டும் கிடையாது, உங்களை நினைச்ச தினம் அண்ணி அரண்மனை அழுது கொண்டே இருக்கிறாங்க.
அதனால
சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன்றாங்க அண்ணி. வந்துருங்க அண்ணா, போயிடலாம்.
அடிச்சு
என்னங்க
மீரா.
வந்திருக்கிற நாய் தெரு நாயா, வெறி நாயா, சொறி நாயா, கடா நாயா, பொட்டை நாயா, இல்ல வெறும் சொட்டை நாயா?
இந்த தேவடியாவே நாய் மாதிரி குலைக்கிறா, எங்களை தேவடியான்றா பாருப்பா.
எங்களை நாயன்றாப்பா.
யார் தேவடியா? யாரா தேவடியா?
நான் எங்க சொன்னான்? என் பொண்டாட்டி சொன்னானே.
உன் பொண்டாட்டி எங்க இருக்கிறா? உன் ஊர் என்ன ஊரு?
என் பொண்டாட்டியா காஞ்சிபுரம் பக்கத்துல கிளார் கிராமம்.
ஐயோ,
உன் பொண்டாட்டி எங்க இருக்கிறா?
ஆமா,
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு இங்க கேட்டா குரலை கேட்குமாங்க?
டவுன் தான் சொல்லலாம்.
இங்க சொன்னா என் பொண்டாட்டி கேட்கும்.
கேட்கும்.
ஆமா, எப்படி தெரியுமா?
டேய் எப்படி?
அவளுக்கு காதே பெருசு.
ஓ டேய் அண்ணா, உன் பொண்டாட்டிக்கு காதே பெருசுனா அப்புறம் பொண்டாட்டிக்கு
அந்த இடத்துக்கெல்லாம் போவாங்க.
என்னங்க அந்த நாயில அடிச்சு விரட்ட இல்லையா?
டேய்
அந்த நாயை அடிச்சு விரட்டல உனக்கு சாப்பாடே போட மாட்டேன்.
கரும்பு கொஞ்ச நேரம் போரு.
என்ன யாரு மாமா?
வந்துக்கிட்டு யார் தெரியுமா? இந்நாட்டு மன்னர்.
ஐயோ, அப்ப நாய் கிடையாதா?
என் அப்பா உனக்கு வர்ற கால மாமன்னார்.
ஐயோ என்னங்க வேற?
அது மட்டும் கிடையாது, என் தங்கச்சி கூட பிறந்த தங்கச்சி உனக்கு நாத்தி வந்திருக்கிறாங்க.
என்னங்க எனக்கு கை ஓடல, எனக்கு கால் ஓடல,
நாத்தனாரு
ஓடாது.
எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது மாமா.
இந்த தேவடியாளுக்கு வெக்க கூட வருதுப்பா.
ஏய் இப்போ முன்னாடி சொன்னேன் எப்படியானு.
இப்போ என் பொண்டாட்டி தான் சொன்னேன். ஆமா ஆமா, ஓ
அவங்க கேட்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஏய்
அப்படி வா, அப்படி வா, அப்படி வா. யார் தேவடியா? யார் தேவடியா?
என் பொண்டாட்டி சொன்னேன்.
உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டின்றியே, உன் பொண்டாட்டி பேர் என்ன?
அகாண்ட காவேரி, அகாண்ட காவேரி.
என்ன காவேரி?
தேவடியா
ஏய் இங்க வாடா, இங்க. ஏய் இங்க வா, இங்க வா. என்ன காவேரி?
அகாண்ட
உன் பொண்டாட்டி போய் இருந்து கோதாவரி போடா.
போடாத.
என்னங்க வராத வருங்கால என் மாமனார் என் நாத்தனார் வீடு தேடி வந்திருக்கிறாங்க.
ஏய் வந்திருக்கிறாங்க.
என்னங்க என்னங்க நீ
வாங்கம்மா,
என்னடிய
ஓட்டோட்டமா சோத்து பாக்கம் பஜாருக்கு போயிட்டு?
போத்து
ஆமாங்க, 5 8 முட்டை,
அஞ்சாட்ட முட்டை, 3 kilo mutton, 2.25 chicken.
3 kilo mutton, 2.25 kilo chicken, இதெல்லாம் எதுவுமே வேணாம்.
வானா
ஏன்னு கேளு, எல்லாம் இப்போ சூடாகி போடும்.
இரு இரு.
ஓட்டோட்டமா போய் அந்த பிரிட்ஜுக்கு பண்ணி இறக்கணும், பண்ணி
மட்டன் சூடாகுமா?
பண்ணி
அந்த பன்னி குடல் 2 வாங்கி கை வைத்து வராதே, ஒரு ஒரு பையில போட்டு கொடுப்பாங்க.
கோணி போயிடு.
அப்படியே அவசியம் இந்த சத்து போயிடும்.
எல்லாம் சொன்ன சொல்ற மாதிரி தான் சவுத்து.
அப்படியே எடுத்து இதத்துக்கு கேளு. உங்க அப்பா ரொம்ப சூடா இருப்பாரு. அதனால அவர் சூடு தனின்னு சொல்லிட்டு பன்னி குடல சூப் வச்சு உங்க அப்பாவுக்கு 2 கிளாஸா உனக்கு 2 கிளாஸ் கொடுக்குற குடி.
என்ன சொல்ற?
ஆ
இப்ப என்ன சொல்ல வர மொட்டையா?
ஓரவா என்னம்மா சொன்னப்பா?
என்ன
என்னடா பன்னி குடல சூப் வைக்க சொன்னேன்?
அது விட்டுருமா, அது உன் விருப்பம். என்னவா சோத்து பாக்குறீங்க போக சொன்னியா?
ஒரு 5 8 முட்டை வேணும், 25 8 முட்டை வேணும்னு சொன்னேன்.
ஒரு 5 ஆட்டு முட்டை இல்லை 25 ஆட்டு முட்டையை கூட வாங்கி வச்சுக்கோ, நான் வானான்னு சொல்ல.
ஆமாண்டா. ஏன் தெரியுமா? எனக்கு முட்டைனா ரொம்ப பிடிக்கும்.
அதனால
அதுவும் உருளை உருளையா உருளை உருளையா இருக்கணும்.
அது அங்கே வச்சாங்களே ஹோட்டலில் அப்போ கூட துணுங்கட்டியா.
2 ஏன் எத்தனை வந்து போட்டு உப்பு போட்டு வேக வச்சு உரிச்சு துணுப்பிட்டு
எதனால தெரியுமா? அந்த முட்டையை எடுத்துட்டு வந்து சுத்தண்ணில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு ஒன்றும் பதிமா உரிச்சியா மொத்தத்தையும் துணுப்புட்டியா கொட்டை போய் குசு விட்டுங்க போ.
எப்படிடா எப்படிடா?
யார் பார்த்து
ஏய் எப்படிடா?
எப்படி எப்படி இங்க வா, இங்க வா. எப்படி அங்க பார்த்து எப்படி
மீனா இப்போதே போறேன்.
என்னங்க?
நீ கேட்டபடியே அனைத்துமே வாங்கி வரேன்.
சீக்கிரம் பஜார் போயிட்டு. ஏங்க நான் மாமனாரை நாத்தனை அன்போடு கவனிச்சுக்கிறேன். நீ போயிட்டு வா மாமா.
நீ கவனிப்பு எனக்கு தெரியாதா?
நீ பாரு, எனக்கு ஃபோன் பண்ணணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, 2 தேங்காய், அப்புறமேட்டு இந்த மட்டன் மசாலா ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வா, சரியா?
சரி சரி.
ஏய் ஏ பன்னீரு, நீ வாடா.
ஓ சொல்லும்மா.
டேய் உன்னை அடிச்சதுக்காக அம்மா நான் சாரி கேட்கிறேன்டா.
ஆச்சுட்டா ஆச்சுட்டா.
டேய் ஆமாண்டா, என்னடா? டேய் பன்னீரு, என் மாமனார் வந்திருக்காருடா.
ஓ ஆ
அவருக்கு மருமகனா என்ன மாதிரி யாரும் இருக்கக்கூடாது.
அப்படியா?
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்ட நான் வாழணும்.
ஆ அக்கறையா இருக்கணும்.
ஏய் என் மாமனாரை நான் பார்க்கணும்.
ஆ ம் சொல்லு.
மகாராணி உட்காந்துக்கிறாங்க பாரு, எப்படி அவங்க பாரு. ஏய் என் மாமனார் பார்க்குற வழி விடுறா. டேய் ஏய் பன்னீரு, சார் தொச்சிட்டு எங்கடா என் மாமனாரு?
ஆ
ஐயோ இருடப்பா இருடா.
அடக்குமா?
ஏய் பின்னாடி துணி ஒதுங்கிற பாருடா. கரெக்டா இருக்குதா?
அங்க பாக்குற
இதுல பாரு. இல்ல இல்ல டேய் பன்னீரு, நான் எப்படிடா பேசுறது என் மாமனார்?
ஓ வாயால் தான் பேசணும், சூத்தால பேசுவாங்க.
ஐயோ ஐயோ அவதாரம் போயிடுறியே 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 போய் ஓடு. மாமா என்ன மனசார வாழ்த்துங்க.
வாங்கம்மா.
வராத மாமனார் வீடு தேடி வந்திருக்கிறீங்க. நீங்க பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா, போர்விட்டா சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா, கொக்கோ கோலா சாப்பிடுறீங்களா, இது சாப்பிடுறீங்களா, இது சாப்பிடுறீங்களா, இல்ல நம்ம என்னடா சாப்பிடுறீங்களா
பூஸ்ட்.
நீ கேட்டதுலயே அவர் மிரண்டு போய் தான் நின்னுங்கிறாருமா.
மாமா?
ஆமா.
மாமா
டேய் அடிச்சு யாருக்கு யாரடி மாமா?
எனக்கு நீ மாமா.
நீ நான் தங்கச்சி மகளா அக்கா மகளா? எந்த வகையில நீ கூப்பிடுற மாமான்னு?
உன்னை எந்த வகையில மாமான்னு கூப்பிடுன்னு கேக்குறீங்க? எந்த வகையில தெரியுமா?
எப்படி?
உன்னுடைய மகன் முத்துவர்மனை உயிருக்கு காதலிக்கிறேன்.
யார் நீ?
ஆமா, எனக்கு திருமணம் நடந்துச்சுன்னா அது உன்னுடைய மகன் முத்துவர்மன் கூட தான்.
ஆஹா
உன் மகனுக்கு நீ திருமணம் செய்து வைக்கலனா இந்த பாவி நான் சாகும் போது லெட்டர் எழுதி வச்சுட்டு சாவேன்.
ஓகேவா? நானு
என்னானே என் சாவுக்கு காரணம் முத்துவர்மன் அவங்க அப்பா தான் அப்படின்னு.
சாவடி சாவடி, நீ செத்தாதாண்டி பிரச்சனையே போய்.
ஆவா என்ன அப்படிலாம்
சாப்பிடு. ஏய், நீ யாரு? ஒரு தாசி வேசி விபச்சாரி பச்சை தேவடியா என் மகளை கேக்குறாங்க.
டேய், என்ன கேட்ட? என்ன கேட்ட?
என் மகளை கேக்குதா?
யார் தாசி? யார் வேசி?
ஏய், நீதாடி நீதாடி நீதாடி.
யார் விபச்சாரி? டேய், நான் ஒன்னா நம்பர் லவ் பண்றேன், லவ் பண்றேன். நான் தாசி தான், நான் வேசி தான், நான் விபச்சாரி தான், நான் பச்சை தேவடியா தான்.
எப்படியா
பச்சை தேவடியா தான். தேவடியாட்டு கும்பல்ல வந்தானே, உன் புள்ளைக்கு ஒண்ணும் தெரியாது. அவள் வாயில விரல வச்ச கூட உன் புள்ளி கடி தெரியாதா?
ஏய்,
உன் புள்ள 6 மாசத்து பப்ப.
அடி பாவி.
டேய், உன் புள்ளி அடக்கணும் வக்கல வக்கத்து பையா, டேய் எத்த பையா, டேய் வாங்கி தின்ன பையா, டேய் அம்போக்கு, டேய் போடா பொட்டை போடா, புள்ளைய வளர்த்தனா போய்.
ஏய், என் மகளா வந்தானே. யாரு யாரு? ஏய், யாரு எம்போக்கு? ஏய், யார் அம்போக்கு? நீ அம்போக்கு இப்படி.
டேய் நீர் பட அம்போக்கு.
ஏய், நீ நாட்டு மன்னரு.
டேய் அம்மா ராமச்சத்தி என்னைக்குமே ஐருட்டு பாப்பாத்திடா.
நான் நினைச்ச என்ன வேணா செய்வேன் உன்னை.
என்ன செய்ய முடியும்?
ஜாக்கிரதை. என் மகளை அனுப்பு.
என்ன பண்ணுவ? ஒரு 1000 ரூபாய் கூட, 1000 ரூபாய்
எவ்வளோ எவ்வளோ ஒன்று?
பத்தியா? டேய் ஏ பொட்டை போடா. ஏய் போடா.
ஏய், யார் போடுற? ஒட்டனாட்டியா?
ஏய் அம்மா ரைட்டோட லெஃப்ட் திரும்பி போ போ போ.
ஏய்,
அது பேட் ராடி பேர் தெரியும்.
ஏய், நீ திருந்த மாட்டே.
டேய் போடா. டேய் போடா.
மாலை விட்டு.
ஏய் ஏ பண்ணிரு.
ஏமா
இந்த பொட்டை பையன் என் கூட கம்பெனி போடுறானா, அவ கூட போய் என்ன பண்ணுகிற? ஜதை போட்டுக்கிறியா? உட்காந்து ஜதை போட்டுக்கிறியா? சரியா போட்டுக்கிற, அவ கூட போய் பொட்ட பையா போட்டு போட்டு உனக்கு கேடு. உனக்கு பவுட்ரு வர, உனக்கு 2 கிலோ பவுட்ரு வேஸ்ட் போடுற நாளைக்கு. டேய், அந்த கேட்டு மன்னனை பாத்தியா?
ஓ பாத்தனே மா, வயசாகி போச்சு.
அவனுக்கு என்ன ஒரு ஆணவம் பாரு.
பார்த்தனே,
இந்த வயசுலயும் இந்த ஆட்டம் ஆடுறானே,
ஆ
கேட்டியா?
அந்த வயசுல என்ன ஆட்டம் ஆடி இருப்பான்.
கேட்டனே
அதானே.
டேய் அவன் போன போது
ஆ
கோட்டியா?
கர்மாந்திரம் சனியும் பீடை ஓய்ஞ்சு போட்டோம்.
வயசாகி போச்சு அந்த ஆளுக்கு. ம் மூஞ்சி போடும்.
டேய் என் நாத்தனா இருக்கிற, என் நாத்தனாரு படிச்சிருப்பா, பணக்கார விட்டு பொண்ணாச்சு, 4 வித அறிவு அவளுக்கு தெரியும்டா.
ஆமா உண்மைதான் தெரியும்.
டேய் அவளாவது என் மனசை புரிஞ்சு என்னை வாயார அண்ணின்னு கூப்பிடுவா, நான் நம்புறேன்.
ஓ ம் ஒரு பொட்டை மனசு ஒரு பொட்டிக்கு
கூப்பிட்டு பாக்குறேன். நடக்க.
வா,
ஏய் ஏய் ஏய்
ஒரு பொம்பளை மனுஷரா.
இங்க வாடா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
24 மணி நேரம் டெய்லி அந்த அதுலயே தான் ஞாபகம்.
என் நாத்தனார பார்க்க போறேன். என்ன மாதிரி பார்க்கணும்? அம்மாடி நாத்தி,
அடிச்சு யாருக்கு யாரு காத்தி? உனக்கு சூடு இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, வீணம் இல்ல. ஏய்
இட்லி இல்ல, தோசை இல்ல, பூரி இல்ல, பொங்கல் இல்ல, சாம்பார் இல்ல, வடை இல்ல, சட்னி.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? எதுனா எங்குது? சூடா இருக்குதா இல்லையா? சூடா இருக்குதா? டேய்
ஏய், உனக்கு இந்த ஊர்ல எந்த ஒரு ஆம்பளையுமே கிடைக்கலையா?
எனக்கா ஆம்பளையா? நோ நெவர். எனக்கு யாருமே கிடைக்கல.
நோ நெவர் மட்டும் என்கிட்ட சொல்லாதடி லோப்பர்.
ஏன் சொல்லக்கூடாது?
இந்த யாரடி உங்கெல்லாம்?
பச்சை குழந்தைங்க கண் தெரியாத கபூதிய
இதோடி அதுக்குறாங்க அந்த பெட்ரோல் பங்க் நிக்க பாருங்களா அவங்க.
அவங்கெல்லாம் கண் தெரிய கண்ணே திறக்கல. ஒன்றும் குழந்தை குலையவே முளைக்கல.
ஏய் யார் அது?
யாரு அது? வீட்டுக்காரு மாமா தோகறாரு.
எங்க ஊருக்காரர், உங்க ஊருக்காரர் தான் அவரு.
இந்த பத்துக்கார பையன் ராஜாங்கோ.
ஏய் நான் உனக்கு தெரியாம துபார் குழந்தைங்க நினைச்சு கிட்ட மட்டும் போயிடாத. அந்த பசங்க கிட்ட, அந்த பசங்களுக்கு தான் இருக்குது உனக்கு சரியான ஆப்பு உனக்கு.
ஏடி ஏன் போகக்கூடாது? எனக்கா? ஏய் என் வீடு தேடி ஆம்பளைக்கு வர்றதுக்கு தருவாங்க? கேவலம் நீ ஒரு பொம்பளை. என் வீடு தேடி வந்தது முதல் தப்பு.
யார் யாரு?
என்ன பார்த்து தாசி வசதி கேட்கறது ரெண்டாவது தப்பு. இப்ப கூட நீ கெட்டு போல.
என்ன கெட்டு போல?
நீ உங்க அப்பாவும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட உனக்கும் உன் அப்பாவுக்கும் உயிர் பிச்சை கொடுத்து வீடு தேடி அனுப்பு, ஓடி போங்க.
அந்த வழியே போங்க.
ஏய், யாரு யாருக்கு அழுது மானம் கெட்ட நாயே?
நீ உங்க அப்பனும் என் காலில் விழுந்து
எங்க கால்ல வீந்து இந்த பொடி தேவடியா.
தூ ஓடு அப்பா. யாரு தேவடியா? நானா தேவடியா? ஏய், இந்த இடத்த பார்க்க முடியுமா முடியாதா? முடியாது. பூவாடை காரிய தகவல் புறப்பட்டு
பூவாட கரியதா புறப்பட்டு வந்த மாரியாத்தா, மாரியாத்தா
பூவாடை காரிய தகவல் புறப்பட்டு வந்த மாரியாத்தா. கட்டணுமா மாவிளக்கு போடணும்,
மஞ்சள் சேலை கட்டணுமா, மாவிளக்கு போடணுமா, மாவிளக்கு போடணுமா?
மஞ்சள் தலைய கட்டணுமா, ஊரெல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலைக்காரி
அம்மா ஏன் காரி மரியாதை பண்றான்?
ஏய் பாவி, யாரு இவன்? ஏன் மகளாடிக்கிறீங்க?
அந்த ஓடுகாலி கடிய வாராலே அம்மா இறக்கி போக முடியாது.
அம்மா பத்திக்கிறான் பார்த்தா அரணே. என்ன பண்றான்?
காலில் ராடு வச்சுக்குது, ஓடுறியா? அவளை பிடிக்காதியா? பொறுப்புக்குதா?
சொன்னியா சொன்னியா?
அறிவுக்குதா? சொல்லுமா சொல்லுமா?
என்ன தரணி அப்படி போடுது.
ஏய், அடி ஊரு மேல போற மானங்கட்ட தேவடியா.
பூவாட காரியத்தா.
ஏ போடி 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 லோப்ப.
யாரு இல்ல?
ஏ வாங்கி துணை போனே, ஏ எந்த போனே, ஏ தெரு சுத்தி போனே, ஏ ஊர் சுத்தி போனே.
நான் லோப்பரா? நான் லோப்பரே? வர இரு, தேவடியா, வர இரு.
ஓடு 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 ஓடு.